நம்முடைய பெரிய புராண தொடர் சிந்தனை வகுப்பில் நம்ம கறைக்கண்டன் சருக்கத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் கணம்புல்ல நாயனாருடைய சரித்திரம், அவரை தொடர்ந்து காரி நாயனாருடைய சரித்திரம், அவரை தொடர்ந்து நின்ற சீர் நெடுமாற பாண்டிய நாயனாருடைய சரித்திரம் என்று சென்ற அமர்விலே நிறைகொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாற நடியார்க்கும் அடியேன் என்று சொல்லுகின்ற அளவிலே அவருடைய சரித்திரத்தை தொடங்கி பார்த்தோம். நிறை கொண்ட சிந்தை என்பது அவர் சைவ சமயத்திற்கு மாறியதற்கு பிறகான சிந்தனையை குறிக்கிறது. ஏன்னா அவர் ஏற்கனவே சமண சமயத்தில் இருந்தார். சமண சமயத்தில் இருந்த காலத்திலே அவருக்கு கூன் பாண்டியர் என்கின்ற பெயரும் இருந்தது. அவருடைய சரித்திரத்திலே ஞானசம்பந்தர் ஆச்சாரியனாக வந்ததுக்கு பிறகு அவர் நிறை கொண்ட சிந்தையனாக இருக்கிறார். அதோடு கூட அவர் நெல்வேலி போரிலே வென்றது மிக முக்கியமான அடையாளமாக அங்கு காட்டப்படுகிறது. அதுதான் நமக்கு தெரிகிறது. அவர் பேர் நின்ற சீர் நெடுமாறன் என்பதும் தெரிகிறது. இவரை பற்றி திருத்தொண்டர் திருவந்தாதியில இவர் சமணர்களை கழுவேற்றிய செய்தி சொல்லப்பட்டது. அதெல்லாம் சென்ற போல விரிவாக பார்த்து விட்டோம். இன்றைக்கு நாம பெரிய புராண பாடல்களுக்குள்ளே செல்ல வேண்டும். தடுமாறும் நெறி அதனை தவம் என்று தம் உடலை அடுமாறு செய்தொழுகும் அமன் வலையில் அகப்பட்டு விடுமாறு தமிழ் விரகர் வினை மாறும் கழலடைந்த நெடுமாறனார் பெருமை உலகழும் நிகழ்ந்ததால் என்று சொல்லப்படுகிறது. தடுமாறும் நெறி, நெறினா வழின்ற அர்த்தம். வழியில் செல்லுகிறவர் தடுமாறலாம், வழியே தடுமாற்றம் இருந்தா அப்போ சமண சமயத்தை இவ்வாறு தடுமாறும் நெறி என்று சேக்கிழார் சாமிகள் காட்டுகிறார்கள். அது என்ன தடுமாறும் நெறினா, ஒரு சமயம் என்று இருந்தால் அந்த சமயமானது மனித வாழ்க்கைக்கான பொருள் என்ன என்பதை விளக்க வேண்டும். இந்த மனித வாழ்க்கை எதை நோக்கி செல்லுகிறது, உயிர்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி செல்லுகின்றது, நாம் ஏன் வாழ்கின்றோம், வாழ்வதிலே ஏன் இன்ப துன்பங்களை அடைகின்றோம், இதனுடைய நிறைவு எப்படி இருக்க போகிறது என்பதற்கான விளக்கத்தை சொல்வது தான் ஒரு சமயம். அப்படி இந்த வாழ்க்கையிலே நாம இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கு எது காரணமாக இருக்கிறது என்பதை பேசும் பொழுது அனைத்து சமயங்களுமே கர்மம் அதற்கு காரணம், பூர்வ ஜென்மங்களிலே செய்திருக்கக்கூடிய பாவ புண்ணியங்கள் அதனுடைய காரணமாக இருக்கிறது என்று சொல்ல, பூர்வ ஜென்மத்திலே பாவ புண்ணியம் செய்தால் அதற்கு முதல்ல செஞ்ச பாவம் என்ன, ஜென்மம் ஏற்படுவதற்குரிய பாவம் என்ன என்று ஒன்று தொட்டு ஒன்று ஒரு கேள்வியாக சென்று கொண்டே இருந்தால் உடல் காரணம், மாயை காரணம், கர்மம் காரணம், இது எல்லாவற்றுக்கும் காரணம் ஆணவ மூலமலம். அந்த ஆணவ மூலமலத்திலிருந்து விடுதலை அளிப்பதற்காகத்தான் இறைவன் இந்த உலகத்திலே வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றான் உயிர்களுக்கு என்பதை சைவ சமயம் பேசுகின்றது. ஆனால் சமண சமயம் கர்மத்தை பற்றி பேசும் பொழுது கர்மமானது தானே வந்து உயிரை அடையும் என்று பேசுகிறது. ஆனால் கண்மமானது சடப்பொருள். இப்போ கண்மத்தை பற்றி பேசும் பொழுது ஏனைய சமயங்கள் எல்லாம் நாஸ்திக சமயங்கள், ஈஸ்வர நிரீச்சர சமயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்மம் தானே வந்து உயிரை அடையும் என்று சொல்ல, கர்மமானது சடப்பொருளாக இருப்பதனாலே அது உயிரை வந்து தானே அடையாது. அதே போல உயிரும் சென்று தனக்குரிய கர்மத்தை நிறுத்தி கொள்ள அறிவு இல்லாதது. அதனாலே இவற்றை சேர்ப்பான் ஒருவன் வேண்டும், அவன்தான் அறிவுடைய பொருள், அவன்தான் உலகத்திற்கு கர்த்தா என்று இதை சைவ சமயம் சொல்லுகிறது. ஆனால் நிரீச்சர சமயமாகிய சமண சமயம் கர்மம் பல்லாவில் உய்த்த கன்று போல அப்படின்னு பசுக்கூட்டத்தை பார்க்கக்கூடிய கன்று தன் தாயிடத்தை சென்று தானே சேருவது போல அவரவர் செய்த கர்மம் அவரவரை சென்று சேரும் என்று சொல்லுகிறது. ஆனால் இங்க பசுவும் கன்றும் அறிவுடைய பொருள். ஆனால் அறிவற்றதாகிய கர்மத்திற்கும் அதை பொருந்தி கொள்ளக்கூடிய அறிவு குறைபாடுடைய உயிருக்கும் அதை பொருத்தம் வராது என்பதனால அந்த கொள்கையை நாம மறுக்கின்றோம். இதில் சமண சமயம் கர்மத்திற்கு என்றைக்கும் விடுதலையே கிடையாது என்று மிகப்பெரிய குண்டை தூக்கி போடுறான் அவன். கர்மம்னா அது நிச்சயான வச்சுதான் தீர வேண்டும் என்பது அவருடைய கருத்து. அதனால இதற்கு தீர்வே கிடையாது. நீ என்ன பண்ணலாம், வேணா கர்மம் செய்யாம இருக்கிறதுக்கு வேணா முயற்சி பண்ணலாம் இந்த பிறவியில என்பது சமண சமயத்தினுடைய கூற்று. அதற்கு அவன் சில விரத நெறிமுறைகளோடு வாழணும்னு சொல்லுகின்றான். ஆனால் அந்த விரத நெறிமுறைகளை பார்த்தீங்கன்னா மனிதனுடைய அடிப்படை உலகியலுக்கு எதிராக இருக்கிறது. எந்த சமயமாக இருந்தாலும் உலகியல்ல எது எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றது மாதிரியே சமய விளக்கம் சொன்னாதான் அது வெற்றி பெறும். இப்போ மற்ற சமயங்கள் எடுத்துங்களேன், மனிதன் எப்படி இருக்கிறான்? இன்ப வேட்கை உடையவனாக இருக்கிறான். இன்ப வேட்கை உடையவனை நீ இன்பத்தை அனுபவிக்க கூடாது என்று தடை செய்தால் அவன் என்ன செய்வான்? ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் அதை வேணா அழுத்தி வைத்து கட்டுப்படுத்திக் கொள்வானே தவிர்த்து உள்ளபடியே அவனுக்கு கடவுள் மீது உள்ள ஈர்ப்பினாலே இந்த இன்ப ஆட்டம் குறையாது. அதனாலதான் கள்ளத்தனங்கள் அது கட்டுப்பாடு அதிகரிக்க அதிகரிக்க கள்ளத்தனம் அதிகரிக்கும் என்று சொல்கிறார்கள். ஒருத்தரை போட்டு சப்ரஸ் பண்ணி அழுத்தி அழுத்தி கட்டுப்படுத்தி வச்சாங்கனாலே அவருடைய விருப்பத்தை அவர் வேணா சும்மா நமக்காக கட்டுப்படுத்தினவங்களுக்காக வேணா காட்டாமல் இருக்கலாமே தவிர்த்து அது நிறைவேற்றி கொள்றதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கான்னு தான் யாராக இருந்தாலும் பார்ப்பாங்க. அதனால சமயங்கள் எல்லாம் இப்படி கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருக்க சைவ சமயம் சொல்லுகிறது, நீ எப்படி வாழ்கின்றாயோ அப்படியே வாழு, ஆனா சிவபெருமான் தான் நீ அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு காரணம் என்று எண்ணி வாழ்.
அப்போ பெருமான் மீது உள்ள பக்தியும் நாட்டமும் வர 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 சிற்றின்ப நாட்டமும் குறைந்து போயிடும். அதனால திடீர்னு ஒரு நாள் அணை போட்டு நிறுத்தினது மாதிரி நிறுத்துனா அது மனிதருக்கு, மனிதரில் எந்த உயிரினங்களுக்குமே அது என்னது சாத்தியம் இல்லை என்பதனால அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். ஆமா, இதை செஞ்சா அதை அனுபவிக்கணுங்கிறது உண்மைதான். ஆனா உய்வினை நாடாத இருப்பதும் உந்தமக்கு ஊனம். எது உய்வு? சிவபெருமான் தான் கண்மத்திற்கு உய்வு. அதனால உய்வை தரக்கூடிய பெருமானை சென்று அடைந்து அதற்குரிய தீர்வை காணாமல் நாம நாமளே கண்மத்தை தீர்த்தெல்லாம் கழிச்சு அப்படின்னு இறங்கினாலோ அல்லது கண்மம் செய்யாம இருக்கலாம்னாலோ அது மனிதனாலே முடியாத காரியம். ஏன்னா இந்த உலகமானது கண்ம பூமியாக இருக்குது. ஏதாவது ஒன்று நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னாலே ஏதாவது ஒன்று கழிக்கும் போதே புதிய கண்மம் செய்து கொண்டே தான் இருப்போம். ஆகாமி உற்பத்தி ஆகி கொண்டே தான் இருக்கும். ரெண்டாவது செய்து வைக்கக்கூடிய கண்மத்துடைய அளவோ எண்ணிக்கை இல்லாதது. அதை நான் கழிச்சு தீக்கிறேன்னா என்னைக்கு கழிச்சு தீக்கிறது இதெல்லாம்? அதனால் ஒரே ஒரு அப்ளிகேஷன் தான் அதுக்கு இருக்குது. அது என்னென்னா தள்ளுபடி, தள்ளுபடி பண்ணிடுங்க பெருமானே என்று அவர்கிட்ட கேட்டால் தான் உண்டு. அவருக்கு பக்தி பண்ணுனா அந்த கர்த்தாகிட்டே போய் சரண்டர் ஆகிட்டோம்னா அவர் என்ன பண்ணுவார்? இவன் பக்தியுடையவனாக இருக்கின்றான், செல்கதிக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி அவருக்கு நல்கதியை தருவார் என்று சைவ சமயம்தான் செய்வானும் செய்வினையும் அதன் பயனும் சேர்ப்பானும் உய்வகையால் விதித்த பொருள் நான்கு என்று சொல்லி இதை காட்டுகிறது. அதனால கர்த்தா இல்லை என்று சொல்லுவ சொல்லி கர்மத்திற்கும் உரிய விடையை சொல்ல முடியாததுனால சமண சமயத்தை என்ன சொல்லுகின்றார்? தடுமாற்றும் தடுமாறும் நெறி என்று சொல்லுகின்றார். விளங்குதா? சரியான விடை சொல்லல இல்லையா? அதனால தடுமாறும் நெறி அதனை தவம் என்று, இந்த த இந்த நெறியில் இருக்கிறதா தவம் என்று நினைத்து தம் உடலை அடுமாறு செய்து என்று சொல்லுகின்றார். இந்த அடுமாறுதல் நன்னா அடுதல்னா அழித்தல்னு அர்த்தம். உடலை அழிச்சுக்கிறது சமணருடைய முக்கியமான விரத முறை. உடல் வெயிலில் நிற்கிறது, உணவு ஒருவேளை உணவு உண்டு, அதையும் கையிலே வாங்கி அப்படியே சாப்பிட்றது, லோச்சனம்னு முடிய பிடுங்கிக்கிறது, தன்னுடைய தன் முடியை தானே களைந்து கொள்வது, லோசனம்னு அதுக்கு பேர். அது விரதமாகவே இன்றைக்கும் நடக்குதுங்க. இன்றைக்கும் நீங்கள் ஜெயின்ஸ் அப்படின்னு போட்டு நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமண சமயத்தார்களாக இன்றைக்கும் இருக்கிறார்கள். அதிலே திகம்பரர்கள் இருக்கிறாங்க. திகம்பரர்கள் தன்னை தன் கையை தன் கையால் முடிய களையக்கூடிய வீடியோக்கள்லாம் இன்றைக்கு நீங்கள் யூடியூப்பில் பார்க்க முடிகிறது. நார்த்தில் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இப்போல்லாம் வழக்கு கிட்டத்தட்ட ஒழிஞ்சாச்சு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சேதாம்பரர் என்று சொல்லக்கூடிய சமணர் தான் இருக்கிறாங்க. சேத்தாம்பரர்னா வெள்ளை உடை அணிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் அடிக்கடி நம்ம மெட்ராஸ்லேயே பார்க்க முடியுது, சென்னையிலே அடிக்கடி நம்மளாம் நடமா பார்க்க முடிகிறது. அது இல்லாமல் திகம்பரம்னா ரொம்ப அவங்க ரொம்ப இது போல் அதிகமாக நடமாடுவதில்லை, வெளியில் ஒரு இடத்துல ஒடுங்கி இருப்பதை தான் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த சமயத்தை புனிதமாக எண்ணக்கூடிய மக்களும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அடுமாறு என்று சொல்லும் பொழுது தூய்மை செய்து கொள்ளாது இருப்பது, பல் விளக்காது இருப்பது, இதெல்லாம் அவர்களுடைய கொள்கையாக காட்டப்படுகிறது.
வெயிலில் நிற்பது, இதெல்லாம் அடும.
அடுனா சூடு தானே வரும், அடுமாறும்
அடுனா நெருப்பு, அழித்தல். அடுனா போது அழித்தல் என்கிற நிலையில வருகிறது. நெருப்பினாலே அழித்தலுக்கு தான் அடுதல்னு பேர்.
அடுமனைன்னு சொல்லுவாங்க பேக்கரியில்.
அது அடுப்புனா சூடு, அடுப்புனே வருது. ஏன் அடுமனைக்கு போறீங்க?
இல்லை, சில பேக்கரியில் அடுமனைன்னு சொல்லுவாங்க.
அதாவது பேக்கரிங்கிறதுக்கான ஒரு தமிழ்ச்சொல் பயன்படுத்துறீங்க. அடுமனைன்னா அடுப்பாங்கிறேன்னு தான் அர்த்தம். வீட்டுக்கு அடுப்பங்கரைன்னு வச்சிருக்கோம்ல, அடு அடுப்படி, அடுப்பங்கரை எல்லாம் மக்கள் வழக்கத்தில் உள்ளது. இந்த அடுங்கிறது நெருப்புலங்கிற சொல்லுதான். அதில்தான் அட்ட வீரட்டம்னா, வீர அட்டம்னா எட்டு தானங்கள். அட் அட்டனா அழிக்கப்பட்டது. ருத்ரமூர்த்தி அதான் அட்ட வீரட்டம்.
தமிழ்ல வர எட்டு இல்லையா?
அட்ட வீர ரெண்டு தடவை அட்டம் வந்ததுல அடுதலாகிய வீரட்டங்கள், நெருப்பினாலே அழிக்கப்பட்ட இடங்கள். ஏன் நெருப்பால் அழிக்கப்பட்டு சொல்றாங்க? அதை சுவாமி சம்ஹாரம் செய்திருக்கிறார். அங்க சுவாமி அக்னிக்கு தான் அக்னி வடிவமானவர் இல்லையா? அக்னிக்கு யார் அதிபதி? ருத்ரமூர்த்தி தான் அதிபதி. மண்ணுக்கு பிரம்மா அதிபதி, நீருக்கு திருமால் அதிபதி. இதெல்லாம் எங்க படிச்சிருக்கிறீங்க? உண்மை விளக்கத்துல. Very good, right. அப்ப அடுமாறு செய்தொழுகும் அமன் வலையில் அகப்பட்டு என்றார். ரொம்ப அழகா சொன்னார், அமன் வலையில் அகப்பட்டுனார். அந்த பாண்டிய அரசர்கள் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தைச் சேர்ந்தவர்கள் தான். ஆனால் இவர்கள் சில காலமாக முக்கியமாக அந்த களப்பிரர்களுடைய ஆட்சி பாண்டி நாட்டில் நிகழ்ந்தது. அது நம்ம மூர்த்தி நாயனார் புராணத்திலலாம் பார்க்கின்றோம். களப்பிரர் என்கிறவர்கள் கர்நாடக தேசத்தை சேர்ந்தவர்கள். அங்கிருந்து கர்நாடகாவிலேருந்து அந்த வடார்காடு திருச்சிராப்பள்ளி வழியாக, வடார்காடு தின்னார்காடு திருச்சிராப்பள்ளி வழியாக மதுரைக்கு சென்று அவர்கள் பாண்டிய அரசர்களை வீழ்த்தி மதுரை கைப்பற்றி ஆட்சி செய்தார்கள் கொஞ்ச நாள். இவர்கள் சமண சமயத்தை சேர்ந்தவங்க, நிரீச்சரவாதிகள். இவர்களுடைய காலத்தில் தான் மூர்த்தி நாயனார் வாழ்ந்தார். அவருடைய திருப்பணி சந்தன திருப்பணிக்காக சமண சமயன் அரச மரத்தை அவரை துன்புறுத்தினான் என்பதையெல்லாம் பெரிய புராணத்திலே பார்க்கின்றோம். அந்த அரசன் இறந்து போனதுக்கு பிறகுதான் மூர்த்தி நாயனாரை ஆணம் மூலமாக மாலையிட்டு அரசனாக தேர்ந்தெடுக்கிறது, சுவாமி தேர்ந்தெடுக்கிறார் என்பதையும் நம்ம பெரிய புராணத்தில் பார்க்குறோம். அதற்கு பிறகு சமண அரசாங்கம் தொடர்கிறது. பிற்பாடு இந்த சமண சமயத்தைச் சேர்ந்த களப்பிர அரசர்களை விரட்டி விட்டுட்டு பாண்டிய ராஜாக்கள் வெல்கிறார்கள். ஆனாலும் சமண சமயம் அப்படியே இருக்கு. அதில் கடுங்கோன் என்ற அரசன் தான் களப்பிரர்களை விரட்டி வெற்றி கொண்டவன். கடுங்கோன் என்று சொல்லக்கூடிய அரசனுடைய பேரன், கடுங்கோனுடைய பையன் பேர் அவனி சூளாமணின்னு பேர். அவனி சூளாமணியுடைய மகன் பேர் தான் அரிகேசரி பராங்குசன். அவருக்கு தான் நின்ற சீர் நெடுமாற பாண்டியன்னு பேர். அப்போ களப்பிர அரசர்களுடைய தொடர்புனால தான் இவர்களுக்கு என்ன ஏற்படுது? சமண சமயத்தினுடைய துடக்கு ஏற்படுகிறது. அப்போ அமன் வலையில் அகப்பட்டு என்று சொல்லுகின்றார்.
மாட்டிக்கிட்டாங்க அதில், ஏதோ அதுதான் நல்லது என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி அமன் வலையில் அகப்பட்டு விடுமாறு, விடுமாறு என்பது ஞானசம்பந்தனுடைய ஆச்சாரிய அனுகிரகத்தினாலே தமிழ் விரகர் வினைமாறும். தமிழ் விரகர் வினை மாறும். தமிழ் விரகரார், தமிழ் விரகர்னு சொல்லப்படுவர் ஞானசம்பந்த பெருமானார். விரகன்னா புலவன் அர்த்தம். பொதுவாக மதுரைக்கு கிழக்க பார்த்தீங்கன்னா திருப்புவனம் போகிறதுக்கு போகிற வழியில் விரகனூர்னு ஒரு ஊரே இருக்கும். விரகர் அப்படின்னா புலவர்னு அர்த்தம். ஔவையார் பாடுறாங்க கம்பரை பார்த்து, விரகர் இருவர் புகழ்ந்திட வேண்டும், விரல்கள் நிறைய மோதிரம் வேண்டும், அரையதனில் பஞ்சேனும் பட்டேனும் வேண்டும், அவர் கவிதை நஞ்சேனும் வேம்பேனும் நன்று அப்படின்னு. இன்றைக்கு இப்படித்தானே இருக்கு உலகம். நல்லா பேசுகிறாங்களா, படிக்கிறா படித்தவங்களா இருக்காங்களா கிடையாது. நல்லா புகழ் பெற்றவங்களா பத்து பேர் புகழ்றவங்களா இருந்தால் அவருக்கு தான் இன்றைக்கி முதலிடம். அதை தான் அப்பயே சொல்லி அப்பையிலேருந்து தொடருது. ஔவையார் பார்த்தா கம்பர் அப்படி ஏதோ ஏளனம் பண்ணியதுனால, கம்பர் ரொம்ப ராஜாவுடைய புலவராக இருக்கிறதுனால பெரிய ஆளாக இருக்கிறார் அப்படின்னா சொல்லியிருக்கார். விரகர்னா புலவர் என்பதற்காக சொன்னேன். தமிழ் விரகன் என்று சொல்லப்படுவது பொதுவாகவே பொதுவாகவும் சிறப்பாகவும் ஞானசம்பந்தரே குறிக்கும். ஏன்னா அவர் தன்னுடைய பதிகங்களில் தமிழ் விரகன் என்றே தன்னோட பலங்களில் சொல்லியிருக்கிறார். தமிழ் விரகர் வினைமாறும் கழல் அடைந்த நெடுமாறனார். அப்போ சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு ஞானசம்பந்தர் மூலமாக திரும்பியவர் நம்முடைய நெடுமாற பாண்டிய நாயனார் என்று தெரிகிறது. பெருமை உலகாழும் நிகழ்ந்ததால், அதனாலே அவருடைய பெருமை என்னாச்சா, உலகாழும் திகழ்ந்தது என்று அவர் முதல்ல அறிமுகம் செய்து கொள்கிறார். இந்த பாண்டியராஜா வாழ்ந்த காலம் ஆறாம் நூற்றாண்டிலிருந்து ஏழாம் நூற்றாண்டு இடைப்பட்ட காலம். ஏன்னா அதுதான் ஞானசம்பந்தருடைய காலம். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அரிகேசரி மாறவர்மன் என்று பெயர். மாறவர்மன் அரிகேசரி பராங்குசன். மாறவர்மன் அரேகி அரிகேசரி பராங்குச பாண்டியன் என்பது ராஜாவுடைய பெயர். பாருங்க, நம்ம நாயன்மார்னு வச்சு கும்பிடுறோம், ஆனால் அவங்க வரலாற்று புருஷர்களாகவும் இருக்கிறாங்க. பாருங்க, ஆட்சி செய்த அரசர்களாக இருக்கிறாங்க.